ஹலோ கைஸ், தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீர்னு அவருக்கு வந்த நெஞ்சு வலி, வயிறு வலி காரணமா துடி துடிச்சு மிட் நைட்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அவரோட அடி வயிறு வந்து வீங்கிருச்சு, முதுகு வலி பயங்கரமா இருக்கு, துடி துடிச்சு தான் ஹாஸ்பிட்டல்ல வந்து அவர் அட்மிட்டே பண்ணாங்க. இதுவரை அவர் பாதிக்கப்பட்ட எல்லா விஷயத்தை காட்டிலும் இந்த தடவை அவர் அதிகமான விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆல்ரெடி அவருக்கு கிட்னி வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்க. ஸோ அதுலேயே ஆளு கொஞ்சம் தளர்ந்துட்டாரு. ஆனா இப்போ பண்ண போற விஷயங்கள் என்னன்னா, அவருக்கு கிட்னிக்கு பக்கத்துல, சிறுநீரகத்துக்கு பக்கத்துல ஒரு பிளட் பைப் வந்து வீங்கிருக்கு, அதை சரி பண்ணணும், அதை தொடையை கிழிச்சு தான் அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பைபாஸ் சர்ஜரி வேற பண்ணணும், இதய குழாயில உள்ள ஒரு ஓட்டையிலையும் அடப்பு இருக்கு, இப்படின்ற மாதிரி பல ஆப்ரேஷனை அவருக்கு பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இந்த நிலைமையில இருக்காரு. ஆனா ஹாஸ்பிட்டல் நிர்வாகமே இவருக்கு ஃபர்ஸ்ட் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றதையே ஒரு வந்து என்ன ஐடியால இருக்காங்கன்றத அவங்களுக்கே தெரியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. என்னதான் ஆச்சு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு, வாங்க பார்க்கலாம். நாளைக்கு வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றாங்க. இன்னும் 10 நாள்ல வேட்டையன் படமே ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜோட ஒரு படத்துல வேற இப்ப வந்து அவர் வந்து கூலி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற இந்த மத்தியில அவருக்கு திடீர்னு மிட் நைட்ல நெஞ்சு வலி வந்திருக்கு, வயிறு வலி வந்திருக்கு. ஸோ அவர் அந்த வலிகளை தாங்க முடியாம ரொம்ப துடி துடிச்சு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ண உடனே அவங்க இந்தந்த விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவருக்கு அடி வயிற்றுல பிரச்சனை வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம இதய குழாலையும் அடப்பு இருக்கு, செரிமான பிரச்சனைகள் வந்திருக்கு, ஆல்ரெடி இவருக்கு சிறுநீரகத்தை வேற மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இருக்காரு. ஸோ நாங்கள் இவருக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்றதையே நாங்கள் யோசிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ இருக்கோம். இருந்தாலும் அவரோட உடல்நிலை கொஞ்சம் சீராக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐசியூ ரூம்குள்ள போய் அவரை வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 டேஸ்ல அவரை வந்து நார்மல் வார்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனா 2 டேஸ்ல எப்படி ஒரு மனிதருக்கு இவ்வளோ ஆப்ரேஷனை பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ரேஷனை பண்ணக்கூடியவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலையே ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான ஒரு சில 3 டாக்டர்ஸ் தான் இந்த ஆப்ரேஷன் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் தொடையை கிழிச்சு அவரோட அடி வயிற்று பகுதியில ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். ஏன்னா அவரோட அடிவயிறு வீங்கிருக்கிற ஒரு காரணத்துக்காக. ஸோ அடுத்த ஆப்ரேஷன் என்ன பண்ணணும்னா, இதய குழாயில ஏற்பட்ட அடைப்பை சரி பண்றதுக்கு இரண்டாவது ஒரு ஆப்ரேஷன் வேற அவங்க பண்ணணும். ஸோ இந்த மாதிரி 2 ஆப்ரேஷன்களை வந்து பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து இருக்காரு. ஆனா இதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, அவரோட உடல்நிலை இதுக்கெல்லாம் ஒத்துழைக்குமா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, அவரோட ஏஜ் கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
ஸோ அவரோட உடல்நிலைக்கு இத்தனை ஆப்ரேஷன்களை தாங்குமா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வர எல்லாருமே அவர் சீக்கிரம் திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளில் தான் தெரியும். ஏன்னா 2 டேஸ்க்கு அப்புறம் தான் நாங்கள் இவருக்கான அடுத்த அப்டேட்டையும் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் நிர்வாகம், மருத்துவமனை நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் 2 டேஸ்க்கு அப்புறம் தான் அவரோட நிலைமை என்ன அப்படின்றதே நமக்கு தெரிய வரும். அது வேற ஏதாவது ஒரு அப்டேட் வந்துருச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வேற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.